நண்பர்களே கேட்டீங்கன்னா இது வந்து நம்ம வெயில் நெல் அறுக்க வந்திருக்கோம். அறுக்க வந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வெக்க தாங்க முடியல. இந்த நொங்கு யார் வெட்டி போட்டாங்கன்னு கேட்டிங்கன்னா நம்ம வெட்டலை. அந்த இதை காட்டு, அந்த குறும்பலை யாரோ வெட்டி ரொம்ப நாள் முன்னாடி குடிச்சிருக்காங்க. குடிச்சிட்டு பார்த்தீங்கன்னா என்ன போட்டு போயிருக்காங்க. என்ன இருக்கா இந்த கொலையை பாருங்கள், வெட்டுன காம்பு பார்த்தாலே தெரியும் இன்னைக்கு வெட்டலை. ஏன்னா நம்ம இன்னைக்கு தான் வந்திருக்கோம். ஆனால் அந்த கொலை வந்து குறும்பல் கொலை அப்படின்னு சொல்லி அவங்க குடிச்சு மிச்சத்தை குடிச்சிட்டு மிச்சத்தை போட்டு போயிருக்காங்க. யாரும் தெரில. நம்ம இது நம்ம வாழை தான் நம்ம அளவில் கிடக்குது, நம்ம அதை குடிக்கலாம். பார்த்தீங்கன்னா நல்லா இளம் நொங்கு. இதில் வந்து பிரச்சனையே இல்லை. ஏன்னா இவங்க க ரோட்டு ஓரத்தில் நிறைய வாங்கி சாப்பிட்ருப்பீங்க நொங்கு, இந்த பட்டைக்குள்ளே குடிச்சிருக்கலாம். இதுதான் உண்மையான நொங்கு. அவங்க தரதெல்லாம் கடுக்கா. அந்த கடுக்கா என்ன இருக்கா? ஒரு உண்மையான நொங்கு சொல்லுதேன். நொங்கு வந்து என்றைக்குமே என்ன இருக்கா இப்படி கட்டியாக இருக்காது. இதை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா வயிறு தான் வலிக்கும். இது வந்து நொங்கா நான் நினைக்க மாட்டேன். எங்களை பொறுத்தளவில் இது நொங்கு கிடையாது, இது வந்து கடுக்கா. ஏன்னா இவனு வேறு ஓட்டு கடையில் எடுத்து கொடுக்க போகாமல் இதை தான் எடுத்து கொடுப்பானு. ஏன்னா அவனுக்கு இதுதான் உண்மையாக முழுசாக வரும். நொங்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் கையை உள்ளே விட்டாலே தண்ணி தெறிக்குதா, இதுதான் நொங்கு. அந்த நொங்குல தண்ணி மட்டும் தான் இருக்கும், சரியான இனிப்பு இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த வெள்ளை கலரில் இருக்கா, இது வந்து ஒரு பட்டை மாதிரி இருக்கும். அந்த நொங்கோட சுற்றி இதை சாப்பிடக்கூடாது, இது சாப்பிட்டா வயிறு வலிக்கும். ஆனால் இதுதான் இதில் நல்லது. நொங்குல இதுதான் அந்த ஒரு சத்து இருக்கிறதுக்கு காரணமே இந்த நொங்கு தான். இதுதான் சாப்பிடணும். ஆனால் அது அளவுக்கு அதிகமாக சாப்பிடலாம் வயிறு வலிக்க ஆரம்பிச்சிடும். ஒன்று ரெண்டு சாப்பிட்டா தெரியாது. ஆனால் கடுக்காவை மேக்ஸிமம் யாரும் சாப்பிடுங்க. இதே மாதிரி இலை நொங்கு சாப்பிடுங்க. எவ்வளோ இனிப்பு இருக்குது, எவ்வளோ சத்து, எவ்வளோ டேஸ்ட் இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். அவ்வளோதான். ஏன்னா இதுதான் இளங்கடுக்கா. நீங்கள் சாப்பிட்டுருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் வந்து நம்ம பார்த்து பார்க்குறவங்க பார்த்தீங்கன்னா நல்ல நொங்க பார்த்து வாங்கி சாப்பிடுங்க. இன்னொரு பார்க்கலாம். Thank you.